மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தேதி வேகமா நெருங்கி வரக்கூடிய நிலைமையில திமுக, அதிமுக, பாஜக, பாமகன்னு கட்சிகள் எல்லாம் அடுத்தடுத்து தங்களுடைய வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டுட்டு வராங்க. இன்னும் congress கட்சியோட வேட்பாளர்கள் மட்டும் அறிவிக்கப்படாம இருக்கு. வேட்பாளர்களை தேர்வு செய்யறதுல சில குளறுபடிகள் இருக்கிறதால தான் இந்த தாமதம் ஏற்படுறதா congress வட்டாரத்திலிருந்து தகவல்களும் கசிஞ்சிருக்கு. ஆனா இன்னைக்கு congress வேட்பாளர்கள் பட்டியலை கண்டிப்பா எதிர்பார்க்கலாம்னு சொல்லப்படுது. 2019 போலவே இந்த முறையும் congress கட்சிக்கு 10 இடங்களை ஒதுக்கி இருக்கு திமுக. ஆனா கடந்த முறை வழங்கப்பட்ட ஆரணி, திருச்சி, தேனி தொகுதிகளுக்கு பதிலா இந்த முறை நெல்லை, மயிலாடுதுறை, கடலூர்னு 3 தொகுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த முறை திருவள்ளூர், கடலூர், மயிலாடுதுறை, சிவகங்கை, திருநெல்வேலி, கிருஷ்ணகிரி, கரூர், விருதுநகர், கன்னியாகுமரி மற்றும் புதுச்சேரியும் சேர்த்து 10 தொகுதிகளில் களமிறங்குறாங்க congress. இந்த 10 தொகுதிகளில் கன்னியாகுமரி, கடலூர், மயிலாடுதுறை தொகுதிகளில் யாரை களம் இருக்கிறதுன்றதுதான் குழப்பம் நீடிக்கிறதா சொல்லப்படுது. கன்னியாகுமரி தொகுதியில கடந்த 2019 congress சார்பா போட்டியிட்டு வெற்றி பெற்ற வசந்தகுமார் உயிரிழந்ததை அடுத்து அவரோட மகன் விஜய் வசந்த் இடைத்தேர்தலில் போட்டியிட்டு எம்பி ஆனாரு. இப்போ இதே தொகுதியில பாஜக முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணனையும் அதிமுக பசலியா நசரத்தையும் களமிறக்கி இருக்காங்க. இதுல இந்துக்கள் மற்றும் நாடார் சமூக வாக்குகளை பொன் ராதாவும் சிறுபான்மை சமூக வாக்குகளை பசிலியான் நசரேத்தும் தட்டிட்டு போக வாய்ப்பு இருக்கிறதால ஸ்ட்ராங்கான ஒரு வேட்பாளரை களமிறக்க congress பிளான் போட்டதா சொல்லப்படுது. அதனால இந்த முறை விஜய் வசந்துக்கு பதிலா பீட்டர் அல்போன்ஸ் அங்க நிறுத்தப்பட வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. இதே போல வன்னியர் சமூக வாக்கு வங்கி அதிகம் உள்ள மயிலாடுதுறையில மணிசங்கர் ஐயர் தன்னுடைய மகளை நிறுத்த தலைமைக்கு அழுத்தம் கொடுக்கறதால அந்த தொகுதியிலையும் சிக்கல் நீடிக்குது. வன்னியர் சமூக ஓட்டு அதிகம் இருக்க இன்னொரு தொகுதியான கடலூர் தொகுதியில பாமக போட்டிடுறதால அங்க KS அழகிரியை களமிறக்க திட்டமிட்டிருக்கு congress தலைமை. இதுக்கு காரணம் கடலூர் KS அழகிரியோட சொந்த ஊர். இப்படி கூட்டணி கட்சி வேட்பாளர்களோட பலத்தை கணிச்சு வெற்றி வாய்ப்புகளை கணக்கு போட்டு பார்த்து வேட்பாளர்கள் தேர்வு செய்யறதுல தான் congress க்கு கூடுதல் அவகாசம் தேவைப்படுறதா சொல்லப்படுது.